வணக்கம் உறவுகளே, நான் Swiss Mala. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்தவர்களுடைய நாளில் வந்து பெரிய வள்ளி. இன்றைக்கு வந்து நாங்கள் மச்ச மாமிச உணவுகளை தவிர்த்து கொள்கிறோம். நாங்கள் அந்த வகையில் மரக்கறிகள் சமைக்கிறதுக்குன்னு சொல்லி நாங்கள் ஆயத்தப்படுத்தி இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு உங்களுக்கு நாங்கள் ஸ்பெஷலாக காட்ட போகிறது பயத்தங்காயும் தண்ணி விட்டான் கிழங்கு, அதாவது ஸ்பார்கல்னு சொல்லி டொச்சில் சொல்லுவோம். அந்த கிழங்கும் சேர்த்த ஒரு பிரட்டல் ஒன்று செய்ய போகிறேன். அந்த பிரட்டலை தான் உங்களுக்கு நான் ஸ்பெஷலாக காட்ட போகிறேன். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரக்கறிகள் எல்லாத்தையும் நான் வேறு வேறு கறிகள் எல்லாம் வைக்க போகிறேன். நீங்கள் ஆனபடியாக நீங்கள் முழுமையாக என்னுடைய காணொலியை பார்க்குறது மூலம்தான் இந்த மரக்கறிகளை எல்லாத்தையும் எப்படி சமைச்சு முடிக்கிறேன். அதிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பயத்தங்காயும் தண்ணி விட்டான் கிழங்கும் பிரட்டல் எப்படி எல்லாம் என்னுடைய முறையில் நான் வைக்கிறேன்ன்றதை நீங்கள் முழுமையாக காண முடியும். என்றபடியாக என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக அமையும். இப்போ வாங்கோ இந்த தண்ணி விட்டான் கிழங்கும் பயத்தங்காயும் சேர்த்து எப்படி இந்த பிரட்டல் செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த பயத்தங்காயை கையால் நான் ஒடிச்சு கொண்டிருக்கிறேன். இப்போ வடிவாக கழுவி சுத்தம் செய்து வடிவாக ஒடிச்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த தண்ணீர் விட்டான் கிழங்குன்னு சொல்லி சொல்லப்படுறது ஸ்பார்கல். அதாவது டொச்சில் நாங்கள் ஸ்பார்கல்னு சொல்லுவோம். எங்களுக்கு நேற்றைய உணவின் பின் மிஞ்சிட்டுது என்றபடியாக நாங்கள் அந்த பைத்தங்காயையும் இந்த ஸ்பார்கலையும் போட்டு நல்ல ஒரு பிரட்டல் ஒன்று இன்றைக்கு செய்ய போகிறோம். அண்டபடியாக அந்த பிரட்டலை தான் உங்களுக்கு நாங்கள் பிரதானமாக காட்ட போகிறோம். அதாவது என்னுடைய முறையில் இந்த பைத்தங்காயும் இந்த தண்ணி விட்டான் கிழங்கையும் எப்படி நாங்கள் குழம்பாக பிரட்டல் குழம்பாக எடுக்க போகிறோம்ன்றதை நீங்கள் படிப்படியாக இந்த காணொலியை பார்க்குறது மூலமாக அறிந்து கொள்ளலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் முதல் பைத்தங்காயை போட்டு பொரிச்சேன். நான் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி விட்டான் கிழங்கும் உருளைக்கிழங்கும் சேர்த்து வடிவாக அழகாக முக்கா பதத்தில் நான் பொரிச்சு எடுத்திருக்கிறேன். பொரிச்சு புறம்ப எடுத்துட்டு இன்னொரு தாச்சியை வச்சு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுகு போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம் போடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வெங்காயம் போடுறேன். வெட்டி வச்ச வெங்காயத்தை இன்றைக்கு சிவத்த வெங்காயம் தான் எனக்கு கிடைச்சிருக்குது. என்றபடியாக சிவத்த வெங்காயம் போட்டிருக்கிறேன். கருவேப்பிலையும் நான் அதாவது கறிவேப்பிலை என்று சொல்கிற அந்த இலையையும் நான் போட்டு நன்றாக இப்போ நான் வதக்கி கொண்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள உள்ளி போடுறேன், இஞ்சியும் அதுக்குள்ளே போடுறேன். இஞ்சியை வந்து சாதுவாக நான் இஞ்சி உள்ளியை நசுக்கி போட்டு தான் போடுறேன். பேஸ்ட்டாக போடையில் விரும்பின நீங்கள் பேஸ்ட்டாக போட்டுக்கொள்ளுங்கோ.
இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் டொமாட்டன் கச்சப் என்று சொல்கிறது சோஸ், அதையும் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த பிரட்டல் தானே என்றபடியாக தடிப்புத்தன்மை வரணுன்றதுக்காக போட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த சோஸெல்லாம் நல்லா வறண்டு வந்த பிறகு பொரித்து வச்சிருந்த பயத்தங்காய், அதாவது தண்ணி விட்டான் கிழங்கு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்து இதோடு சேர்த்து வதக்கிட்டு நாங்கள் கறித்தூள் இதுக்குள்ளே போடுறோம். கறித்தூளையும் போட்டு நல்லா இந்த எண்ணெயெல்லாம் படும்படி நல்லா பிரட்டி எடுத்துட்டு நல்ல வடிவாக பிரட்டி எடுக்க வேணும். இப்போ கொஞ்ச நேரம் அழகாக நாங்கள் வதக்கிட்டது இதுக்குள்ள வந்து பால் விடுவோம். இதுக்குள்ள வந்து முதலாம் பால் ரெண்டாம் பால் இல்லை, ஒரு விதமான தடிப்பான பால், அதாவது தேங்காய் பால் தான் விட்டு கொண்டிருக்கிறேன். அதுக்கு அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு தேவையான அளவு அவிஞ்சு வர்றதுக்கு தேவையான அளவு தண்ணீரும் விட்டு இருக்கிறேன். உப்பும் அளவாக போட்டு விட்டுருக்கிறேன். நல்ல வடிவாக இப்படி எல்லாத்தையும் போட்டுட்டு நாங்கள் மூடி வச்சு நல்ல வடிவாக அவிச்சு எடுக்க வேணும். அப்பப்போ நாங்கள் பார்த்து ஒரு 10 நிமிஷம் அல்லது 7 நிமிஷம் அளவில் பார்த்து திறந்து பார்த்துட்டு அதுக்கு தேவையான புளியையும் நான் கரைசலாக கரைச்சி வச்சிருக்கிறேன். கரைச்சி வச்சு மெல்லிய நெருப்பில் நாங்கள் மூடி எடுத்தோம்னு சொன்னால் இப்படி நல்ல சுவையான ஒரு பிரட்டல் குழம்பு, அதாவது பயத்தங்காயும் தண்ணி விட்டான் கிழங்கும் உருளைக்கிழங்கும் சேர்ந்த ஒரு சூப்பரான சுவையான ஒரு பிரட்டல் குழம்பு எங்களுக்கு கிடைச்சிடும். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த குழம்போடு நாங்கள் சேர்த்து சாப்பிட்றதுக்கு பசலிக்கீரைன்னு தான் நாங்கள் இதை சொல்லுவோம். மற்றவர்கள் உங்களுக்கு இந்த கீரையினுடைய உண்மையான பேர் தெரிஞ்சிருந்தால் எனக்கு தெரிவிங்கோ. ஆனால் நான் இதை பசலிக்கீரைன்னு தான் சொல்கிறேன். நான் பசலிக்கீரையும் பருப்பும் சேர்த்து ஒரு வெள்ளைக்கறி வைக்க போகிறேன். அதுக்கு தான் இப்போ நான் இந்த பசலிக்கீரைகளை துப்புரவு செய்து கொண்டிருக்கிறேன். துப்புரவு செய்துட்டு இதில் வர தண்டு இருக்குத்தானே, இந்த கீரையில் வர தண்டை வந்து நாங்கள் திரும்பவும் நட்டம் விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு திருப்பவும் கீரை கிடைக்கும். மண்டபடியாக அதை கொண்டே நான் என்னுடைய தோட்டத்தில் நட போகிறேன். கீரை இலைகளை மட்டும் இப்போ நான் ஆஞ்சி எடுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த இலையை நாங்கள் கொஞ்சம் பெரிய துண்டுகளாக வெட்டி எடுப்போம். ஏன்னு சொன்னால் ஆக பெரிய இலையாக இருக்கிறபடியாக இலை இலையாக பருப்புக்களை காட்சிகளுக்கு காட்சியை தரும். மண்டபடியாக நாங்கள் அதை கொஞ்சம் பெரிய சைஸில் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். வெட்டி எடுத்துட்டு நனைய வச்ச துவரம்பருப்புக்களை இந்த பசலிக்கீரையும் போட்டு அதுக்கு மேலே நாங்கள் வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு அதுக்கு தேவையான உப்பையும் போட்டு நாங்கள் அவிய வைக்க வேணும்.
பச்சை மிளகாய் உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்கோ. அதே நேரத்தில் தட்டி வச்ச உள்ளி அதையும் அதுக்கு மேலே நான் போட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இது உப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இதுக்கு தேவையான அளவு மஞ்சள். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா அவிய வச்சு நல்ல ஒரு கடையல் பதத்துக்கு வந்துட்டுது. இப்போ நான் அதுக்கு மேலே நல்ல தேங்காய் கட்டிப்பாலையும் விட்டு இருக்கிறேன். தேங்காய் பாலோடு நான் மட்டும் நிற்க இல்லை, அது ஒரு தடிப்பு பதத்துக்கு வாரதுக்காக, அதாவது ஃபுல் க்ரீம்னு சொல்கிறது அண்ணே, நாங்கள் ஃபுல் ராமன்னு சொல்லி சொல்லுவோம். ஃபுல் க்ரீமையும் ஊற்றி அதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னு சொன்னால் ஃபுல் க்ரீம் விட்டு நாங்கள் மரக்கறிகள் சமைக்க இனியில் என்ற ஒரு சுவையை தரும். இப்படித்தான் நான் மரக்கறிகள் எல்லாம் சமைக்கிறேன். நான் அதே நேரத்தில் பார்த்து சொன்னால் இப்போ இறக்குற பருவம் வந்துட்டுது. மிளகும் சின்ன சீரகமும் சேர்த்து நன்றாக அடித்து ஒன்றாக இணைச்சி அடித்து வச்சிருக்கிறேன். அதுலேயும் கொஞ்சமாக போட்டு நன்றாக துளவி மெல்லிய நெருப்பில் விட்டால் எங்களுக்கு அந்த பசலைக்கீரையும் பருப்பும் சேர்ந்த வெள்ளைக்கறி தயார். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் நான் மரவள்ளி கிழங்கும் வெள்ளைக்கறி வைக்க போகிறேன். அதுக்காக நான் அதனுடைய தோலுகளை நீக்கம் செய்து கொண்டிருக்கிறேன் பாருங்கோ. இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கெல்லாம் வெட்டி நல்லா சுத்தம் செய்து எடுத்தாச்சு. அதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் நான் உப்பு போட்டு கொண்டிருக்கிறேன். உப்பு எல்லாத்தையும் போட்டு நாங்கள் அவிய வச்சுட்டு அதை வடிவாக மசிச்சு எடுக்க வேணும். இப்போ நான் ஓரளவு பதத்தில் நல்ல வடிவாக மாமாரி அவிஞ்சு வந்துட்டது. நான் இப்போ அதை மசிச்சு கொண்டு இருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல அழகாக ஓரளவு வடிவாக மசிஞ்சு வந்துட்டது. இனி நாங்கள் அந்த தேங்காய் பாலையும் நாங்கள் விட்டு அதுக்கெல்லாம் அழகாக நாங்கள் கொஞ்சம் வடிவாக கலந்து மசிச்சு மசிச்சு கலந்து எடுத்துக்கொள்ள வேணும். சூட்டை வந்து மெல்லிய சூட்டில் தான் வச்சிருக்க வேணும். இல்லைன்னு சொன்னால் இந்த மரவள்ளி கிழங்கு அடிப்பிடிச்சிடும். அண்டபடியாக நாங்கள் அவதானமாக மெல்லிய சூட்டில் வச்சு தேங்காய் பால் விட்ட பிறகு மெல்லிய சூட்டில் வச்சு எடுக்க வேணும். இப்போ இதுக்கு வந்து நான் இதுக்கும் வந்து அடித்து வச்ச மிளகு தூளும் சின்ன சீரகமும் சேர்த்து அடித்து வச்சு நான் அந்த தூள்லையும் கொஞ்சமாக ஒரு அரை தேக்கரண்டி அளவில் போட்டு அதையும் நான் கலந்து கொள்கிறேன். இந்த மரக்கறிகளுக்கெல்லாம் தாளிப்பும் இருக்குது, தாளிச்சும் போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரவள்ளி கிழங்கும் தயாராகிட்டது. குறைஞ்ச சூட்டில் தான் வச்சிருக்கிறேன். 1-2 நிமிஷத்தில் அந்த குறைஞ்ச சூட்டில் வச்சுட்டு இறக்கி வச்சுட்டா சரி. இப்போ இந்த வாழைக்காயை பார்த்தீங்கன்னு சொன்னால் தோல் நீக்கம் செய்து கொண்டு இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இதை வந்து பொரிச்சு எடுக்க போகிறேன். வாழைக்காய் பொரியல் செய்ய போகிறேன். மரக்கறின்னு சொன்னபடியாக வாழைக்காய் பொரியல், அப்பள பொரியல், மிளகாய் பொரியல் இருந்தால் தான் நல்ல சுவையாக இருக்கும். தயிர் ஊறுகாயோடு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாழைக்காயுடைய தோல் எல்லாத்தையும் நீக்கிட்டு நான் அழகாக வெட்டி எடுக்க போகிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த வாழைக்காய்கள் எல்லாம் அழகாக வெட்டி முடிஞ்சது. இனி இதுக்கு தேவையான உப்பு போட வேணும் நாங்கள். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் மஞ்சளும் போட வேணும். பாருங்க, இப்போ உப்பு போடுறேன். அடுத்தது இதுக்கு தேவையான மஞ்சள் அதையும் போட்டுக்கொள்வோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னு சொன்னால் நாங்கள் கறித்தூள், அதாவது குழம்புக்கு பாவிக்கிற மிளகாய்த்தூளில் ஒரு அரை தேக்கரண்டி அளவில் போட்டு எல்லாத்தையும் நல்லா கையாலையும் பிசைஞ்சு எடுத்துட்டு நல்லா தூக்கி நாங்கள் புடைக்கிற மாதிரி அதை சுற்றி எடுக்க எல்லா வாழைக்காயிலையும் அந்த தூள், உப்பு, மஞ்சள் எல்லாம் பிரண்டு வரும். இருந்தாலும் நாங்கள் கையாலும் ஒருக்கா பிணைஞ்சு அழகாக எடுத்துக்கொள்வோம் இதை பொரித்து எடுக்கிறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல அழகாக எல்லா வாழைக்காய் துண்டுகளிலும் உப்பு எல்லாம் படும்படி, மஞ்சள் உப்பு தூள் எல்லாம் படும்படி பிரட்டி எடுத்தாச்சு. இப்போ இதுக்குள்ள வந்து நல்லெண்ணெயில தான் இந்த சமையலை முழுமையாக செய்திருக்கிறேன். ரெண்டபடியாக நான் நல்லெண்ணெய்களையே போட்டு வடிவாக பொரித்து எடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ வாழைக்காய் பொரியல் வந்து நல்ல பதத்துக்கு வந்து கொண்டிருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த மரக்கறிகளுக்கு வந்து ஒரு தாளிப்பு செய்து கொண்டிருக்கிறேன். வெங்காயம், பெருஞ்சீரகம், கறிவேப்பிலை, செத்த மிளகாய் எல்லாம் போட்டு ஒரு தாளிப்பு. இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் வெள்ளை சாதம், வெள்ளை சோறு தான், அரிசி தான் போட்டிருக்கிறேன். பசுமதி ரைஸ் போட்டிருக்கிறேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னு சொன்னால் குங்குமப்பூ போட்டிருக்கிறேன். மற்றது பிரியாணியில் போட்டிருக்கிறேன், ஏலக்காய் போட்டிருக்கிறேன். நல்ல சுவையான மணமான ஒரு பசுமதி ரைஸ் எனக்கு கிடைக்கணுமென்றதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் ரைஸும் நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டுது, வடித்து எடுத்தாச்சுது. இன்றைக்கி வடித்து தான் எடுத்திருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த கறிகள் எல்லாமே ரெடி ஆயிட்டுது. எங்களுடைய பிள்ளைகள் வந்து அதாவது நடன பயிற்சிக்கு செல்வதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அண்டபடியே அவியலுக்கு நாங்கள் அந்த பார்சலாக எடுக்க போகிறோம். அதுக்காகத்தான் ஆயத்தங்கள் செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ நான் கட்டுறதுக்கு ரெடியாக. வீட்டில் சாப்பிட நேரமில்லை என்றபடியாக அவியல் கொண்டு போய் அதை சூடான வச்சிருக்கிற ஒரு பேக்கிங்கில் நாங்கள் பேக் பண்ணோம்னு சொன்னால் அவை எடுத்து சாப்பிடக்குள்ள அந்த சாப்பாடு வந்து நல்ல சூடாகவே இருக்கும். அண்டபடியாக சூடான பேக்கிங்கில் தான் இப்போ நான் பேக் பண்ணி கொண்டு இருக்கிறேன். பாருங்க, சுட சுட பசுமதி ரைஸ் நல்ல வாசம் அடிக்குது. ஏலக்காய், குங்குமப்பூ, மற்றது பிரியாணியில் பிரிஞ்சியில் எல்லாம் போட்டு வடிவாக சமைச்சிருக்குது. அண்டபடியாக வாசனை நல்ல தூக்கலாக இருக்குது. அதே நேரத்தில் நல்ல சூடாக இருக்குது, ஆவி பறக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த கீரையும் பருப்பையும் போட போகிறேன். அதுக்கு முதல்ல இந்த தாளிப்பு போட்டிருந்தேன்னா அதையும் நல்ல வடிவாக அதுக்குள்ள கொத்தமல்லியில் தாளிப்பு எல்லாம் போட்டிருந்தேன். ரெண்டு வடிவாக ஒருக்கா கலந்து போட்டு நாங்கள் பட்டிக்குள்ளே போடுவோம். அடுத்த படியாக பார்த்திங்கன்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கு. இந்த மரவள்ளி கிழங்குகளையும் நான் கொத்தமல்லியில் தாளிப்பு எல்லாம் போட்டிருந்தேன் நான். ரெண்டபடியாக அதையும் நாங்கள் போட வேணும். அதையும் போட்டாச்சு. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் இதில் பிரதானமான கறி வந்து பயத்தங்காயும் தண்ணி விட்டான் கிழங்கு, அதாவது ஸ்பார்களும் சேர்ந்து ஒரு பிரட்டல் குழம்பும் அதுவும் நல்ல சூப்பராக வந்திருக்குது. பாருங்கோ என்ன அழகாக இருக்குதுன்னு சொல்லி கறிகள் எல்லாம் வண்ணமயமாக இருக்குது பார்க்கல. இதுக்கு தேவையான இந்த மரக்கறி சாப்பாட்டுக்கு தேவையான அப்பளம், மற்றது வாழைக்காய் பொரியல், மிளகாய் எல்லாம் சேர்த்து ஒவ்வொரு பேக்கில் கட்டி ரெடியாக வச்சு அதுக்கு அந்த சாப்பாட்டு பாசலுக்கு மேலே ஒவ்வொன்றா வச்சு விட்டால் அவையில் தங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பாசலாக எடுத்து இந்த பொரியல்களோடும் இணைச்சு சாப்பிடுவார்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் காட்டின இதே முறையில் நீங்கள் பயத்தங்காயும் தண்ணி விட்டான் கிழங்கும் பிரட்டல் செய்தீங்கன்னு சொன்னால் இதே சுவையில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கோ. முயற்சி செய்து பார்த்துட்டு எனக்கு கொமெண்டில் தெரிவிங்கோ எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்னுடைய காணொலிக்கு மிகுந்த ஆதரவு தாரீங்கள். அந்த ஆதரவுகளுக்கெல்லாம் நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து இந்த காணொலியை நான் முடிவுக்கு கொண்டு வரேன். நன்றி, வணக்கம்.